காலைல மூன்றரை மணிக்கு இந்த தமிழக வரலாற்றில் எந்த ஒரு கட்சிக்காவது ஒரு கால்கோள் விழாவிற்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, நான் ஏதோ நான் தமிழக வெற்றி கழகத்தை ரெப்ரசென்ட் பண்ணுறதுனால சொல்லலை, உண்மையில நான் பார்த்ததில்லை. நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா அந்த அரசியல் களத்தை பார்த்துட்டு இருக்கேன், அரசியல் விமர்சகராக பார்க்குறேன். ஒரு கால்கோள் விழாவிற்கு காலைல நாலு மணிக்கு இந்த மாதிரி க்ரௌட் வருமா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அங்கே இருக்கிற சில டீ கடையில் பேசும்போது, சார் என்ன சார் நடக்குது, நீங்கள் என்ன நீங்கள் ஆளுங்கட்சியா இல்லை வந்து நீங்கள் புதிய கட்சியா அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ கார்ஸ் வந்துட்டே இருக்கு, உள்ளே போகிறவங்களால் வெளியே வர முடியல, வெளியே போகிறவங்களால் உள்ளே போக முடியல, அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடி ஆயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் மெம்பர்ஷிப் டிரைவ் இருக்கும், ஒரு பக்கம் வந்து அடுத்தடுத்த நிலைகள் இருக்கிற பொறுப்பாளர்களை போடுவாங்க. அதை தாண்டி ஒரு மாவட்டம் தோறும் இருக்கின்ற பிரச்சனைகளை ஒரு கையில் எடுக்க போகிறார். அப்பதான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். மாநாடு முடிந்த பிறகு பொறுப்புகள் அறிவிக்கப்படும். அபிஷியலா லெட்டர் பேட்ல தலைவரோ பொதுச்செயலாளர் கையெழுத்து போட்டு கொடுக்கும். அதற்கு பிறகு நாங்கள் வந்து செய்யலை, நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை கையில் எடுக்காமல் இருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டோம். ஏன் எடுக்கல அப்படிங்கிறது. மிகப்பெரிய கூட்டம், பிரம்மாண்டமான கூட்டம் வரப்போகின்றது. இது வரைக்கும் யாரும் பார்க்காத கூட்டம். I S ரிப்போர்ட்டே வந்து லட்சக்கணக்கான கூட்டம் வரப்போகுது. இந்த ஒரு கூட்டத்தை மிகச் சரியாக நேர்த்தியாக இந்த தமிழக வெற்றி கழகம் நடத்தி காட்டி விட்டார்கள் அப்படிங்கிறதா முதல் விஷயமா இருக்கணும். இது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஏதாவது குறை கண்டுபிடித்த விட முடிய முடியாதா? இப்போ இன்னைக்கு காலைல பார்க்குறேன், பொதுச் செயலாளர் அவர்கள் பேசிய ஒரு விஷயத்த ஸ்லோ மோஷன்ல போட்டு தலைவர் வந்து மற்றவங்களை குடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாரு, ஆனால் பொதுச் செயலாளர் குடிச்சிட்டு வரான்னு எவ்வளவு கேவலமான ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் இதெல்லாம் நாங்கள் அடிச்சு நகர்த்திடுவோம். எங்களுடைய IT wing முன்னாடி சொன்ன மாதிரி IT wing வந்து ரொம்ப அற்புதமான IT wing. எவ்வளவு Fake Videos போட்டினாலும் அதற்கு நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். நம்மளோட ஆப்ல பாருங்க, இப்போ வந்து வருகை பதிவேடுன்னு ஒன்று ஆட் பண்ணிருக்கோம். இது எந்த கட்சியுமே செஞ்சிருக்காங்களாங்கிற தெரியாது. நீங்க நாளைக்கு ஜெகதீஸ்வரனை கூப்பிட்டு, சார் உங்க மாநாட்டை கலந்துக்கிட்டவங்க அவங்க ஒன்றரை லட்சம் சொல்றாங்க, ரெண்டு லட்சம் சொல்றாங்க, எவ்வளவு நம்பர் சொல்லுங்கன்னா சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எக்ஸாக்ட் நம்பர்ஸ் கூட சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வருகை பதிவேடுங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம ஆட் பண்றோம். மாநாட்டு பந்தல்கள் பார்த்துருப்பீங்க, சில மாநாடுகள் பார்த்துருப்பீங்க, பாக்ஸ் பாக்ஸாக போட்டு உட்கார வச்சிருப்பாங்க நீங்கள். ஸோ அந்த மாதிரியான பக்கமான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து ஒவ்வொருத்தரும் எங்கே உட்காரணும், தலைவர் வரும்பொழுது எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கணும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ரொம்ப ஒரு ஒரு பொலிட்டிசைஸ் ஆன, இப்போ எனக்கு நான் சொல்கிறேனே, எனக்கு ஒரு பக்கத்தில் போய் பார்க்கணும்னு ஆசையாக இருக்கு. தேசிய தலைவர்களை கொண்டு வருவதுங்கிறது இந்த நேரத்தில் சில சிக்கல்களையும் ஏற்படுத்தும். ஊடகங்களுக்கு நாங்கள் வைக்கின்ற மிக முக்கியமான வேண்டுகோள் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை மட்டும் சொல்லுங்கள். அதிகாரப்பூர்வமாக தலைவரோ பொதுச் செயலாளரோ இல்லை எங்கள் மூலமாக சில உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்தால் நீங்கள் அதை செய்யுங்கள்.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.
நேற்றைக்கு நடந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டிற்கான கால்கோள் விழா, இதுல கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ரசிகர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறீங்க? கலந்துக்கிட்டவங்க முழுக்க முழுக்க வெறும் ரசிகர்கள் மட்டும்தானா, இல்லை தொண்டர்களோ கழக தோழர்களோ?
கண்டிப்பாக கழக தோழர்கள் தான். இது நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் முக்கியமான தலைவர்களாக வரக்கூடியவர்கள் மட்டும்தான் வந்திருந்தார்கள். நாங்கள் சொல்லும்போது மாவட்ட தலைமைன்னு சொல்லி சொல்றோம். எல்லா மாவட்டத்திலிருந்தும் இந்த தலைமை பொறுப்பை வகுக்கக்கூடியவர்கள் தலைமை பொறுப்பில் கீழே இருக்கவங்க தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து முதல் நாள் வந்து ஒரு ஆறு மணிக்கு மத்திய சென்னை மாவட்ட தலைமை பூக்கடை குமார் அவங்க தலைமையில் நாங்கள் ஒரு வாகனத்தில் கிளம்புறோம். இதே மாதிரி என்னன்னா என்னோட மாவட்டம் கிழக்கு மாவட்டம், கிழக்கு மாவட்டத்தில் பாலமுருகன் அவங்க அண்ணன் தலைமையில் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஒரு குரூப் கிளம்புறாங்க. அடுத்த நாள் நான் வந்து மாநாட்டு பந்தலுக்கு, அந்த மாநாட்டு பந்தலாக இருக்க போகிற இடத்திற்கு நான் பார்க்கும் பொழுது கோவையிலிருந்து, திருப்பூர்லேருந்து, சேலத்திலிருந்து மேற்கு மாவட்டங்கள் வந்திருக்கிறாங்க. இங்கிட்டு தெற்கு தெற்கு தென் மாவட்டங்கள்லேருந்து விஜய் அன்பன் அவங்க தலைமையில் வந்திருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க தோழர்கள் ஏற்கனவே நிகழ்ச்சிக்கு போயிருந்து அவங்களாம் அண்ணே வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் நிற்கிறாங்க. வட மாவட்டம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சென்னை, இந்த விழுப்புரம், விக்கிரவாண்டி மற்ற மாவட்டங்கள் அங்கே அவங்க தலைமையில் பரணி பாலாஜி அவங்க தலைமையில், ஏன்னா அங்கே உணவு ஏற்பாடு கூட நடந்துட்டு இருந்துச்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, காலைல மூன்றரை மணிக்கு இந்த தமிழக வரலாற்றில் எந்த ஒரு கட்சிக்காவது ஒரு கால்கோள் விழாவிற்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா, நான் ஏதோ நான் தமிழக வெற்றி கழகத்தை ரெப்ரசென்ட் பண்றதுனால சொல்லலை, உண்மையில நான் பார்த்ததில்லை. நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷமா அந்த அரசியல் களத்தை பார்த்துட்டு இருக்கேன், அரசியல் விமர்சகராக பார்க்குறேன். ஒரு கால்கோள் விழாவிற்கு காலைல நாலு மணிக்கு இந்த மாதிரி கிரௌட் வருமா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அங்கே இருக்கிற சில டீ கடையில் பேசும்போது, சார் என்ன சார் நடக்குது, நீங்க என்ன நீங்க ஆளுங்கட்சியா இல்லை வந்து நீங்க புதிய கட்சியா அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ கார்ஸ் வந்துட்டே இருக்கு, உள்ள போறவங்களால் வெளியே வர முடியல, வெளியே போறவங்களால் உள்ள போக முடியல, அந்த அளவுக்கு ஒரு நெருக்கடி ஆயிட்டு இருக்கு. இவ்வளோ பேர் காவல்துறையெல்லாம் வர்றாங்களே, இது கால்கோள் விழாவா இல்லை நீங்க இது மாநாடே நீங்க துவக்கிட்டீங்களா? இல்லைங்க, இது மாநாடெல்லாம் இல்லை, கால்கோள் விழா மட்டும்தான் அப்படிங்கிற அளவுக்கு மிகப்பெரிய கூட்டம். அதே நேரத்தில் நான் பார்க்கின்ற இன்னொரு விஷயம், எல்லா செய்திச்சாளர்களும் தங்களுடைய டிஜிட்டல் தளத்தில், இன்னும் சொல்லப்போனால் சில பேர் அப்படியே லைவ் அடிக்க ஆரம்பிச்சாங்க. டிஜிட்டல் தளத்தில் நாலு மணிக்கு இதை ஸ்கெடியூல் பண்றாங்க. நாளைக்கு நாலு மணிக்கு இந்த கால்கோள் விழாவின் துவக்கம் இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்கெடியூல் பண்றாங்க. எல்லா சேனல் கன்சிஸ்டண்டாக பார்க்குறேன், பாலிமார், தந்தி எல்லா சேனலும் ரெடியாக இருக்காங்க. இதே மாதிரி அரசியல் வரலாற்றுல இந்த மாதிரி ஒரு கால்கோள் விழாவுடைய செய்திகளை சே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஸ்கெடியூல் பண்ணிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. இப்போ அந்த அளவுக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. நீங்க கேட்டதில் வந்தவர்கள் எல்லோருமே ஏன் தோழர்கள் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, இவங்க எல்லோருமே ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கும் மக்களை நாளைக்கு கூட்டி வரப்போகிறவர்கள் இவர்கள் தான். நாளைக்கு வந்து ஓகே மதுரை மாவட்டத்திலிருந்து ஒரு முப்பதாயிரம் பேர் வர்றாங்க அப்படின்னா அவங்க விஜய் அன்பன் அவங்க தலைமையில தான் வரப்போகுது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் சிவா அவங்க தலைமையில் வரப்போகுது. இங்கே கிழக்கு மாவட்டத்தில் சென்னை கிழக்கு மாவட்டத்தில் அம்ப அம்பத்தூர் பாலமுருகன் அவங்க தலைமையில் வரப்போகுது. இவங்க எல்லோருமே தொடர்ச்சியாக பிப்ரவரி இரண்டாம் தேதி, அதற்கு முன்னாடி இருந்து இயக்கத்தில் இருக்கிறாங்க. பிப்ரவரி இரண்டாம் தேதியிலிருந்து தோழர்களாக தங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கொண்டு வருகிறார்கள். தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? அம்பேத்கரை படிக்கணும், பெரியாரை படிக்கணும், காமராஜர் படிக்கணும், தினம் வந்து பேப்பர்ஸை படிக்கணும், என்னென்ன பிரச்சனைகள் நடக்குதுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு பொலிட்டிசைஸ் பண்ணணும், உங்களோட தொகுதிகளில் நீங்க வந்து அரசியல் வகுப்புகள் எடுக்கணும், ஒவ்வொரு தொகுதி ரீதியாக வட்ட ரீதியாக என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு நீங்க டிஸ்கஸ் பண்ணணும் அப்படின்னு போன்ற எல்லா விஷயங்களையும் தொடர்ச்சியாக பார்த்து வருபவர்கள். கொடியேற்றம் இவங்க தான் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொகுதியிலும் போய் கொடியேற்றுறவங்க. அந்த கொடியேற்றும் பொழுது அந்த உறுதிமொழி எடுக்கிறவங்க. இப்போ முழுக்க முழுக்க வந்தவர்கள் தோழர்கள். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன். இப்போ நாளைக்கு நீங்கள் மாநாட்டில் வரப்போறவங்க எல்லாருமே தோழர்கள்னு கேட்டீங்கன்னா நான் நான் டிஃபர் ஆகுவேன். இல்லைங்க, எல்லாரும் ரசிகர்களும் வரக்கூடியவர்கள் இருக்காங்க. அதில் வந்து அவரை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசையில் மட்டும் வரக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆனால் நேற்று வந்தவர்கள் முழுக்க முழுக்க தோழர்களாக மட்டும்தான் இருப்பார்கள் அப்படிங்கிற நான் உறுதியாக சொல்றேன்.
நேற்றுக்கு வந்தவங்க எல்லாருமே தோழர்கள் அப்படின்னா எல்லாருமே கட்சி சார்ந்து கட்சி பணிகள்ல ஏற்கனவே ஈடுபட்டு இருக்காங்க, அதனால நீங்க சொல்றீங்க. பட் அவங்களுடைய மைண்ட் செட் பொறுத்த வரைக்கும் நாங்க அவங்க கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணதை பார்த்து எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, அவங்க எல்லாம் இன்னும் பொலிட்டிசைஸ் ஆகணுமோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லைங்க, நீங்க எந்த ஆங்கிள் நீங்க பாக்குறீங்க அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நீங்க ஒவ்வொரு மாவட்டத்தில் என்ன ஆக்டிவிட்டி பண்ண போறாங்க? நீங்க வந்து இவங்களுக்கான ஒரு பக்கம் மெம்பர்ஷிப் டிரைவ் இருக்கும், ஒரு பக்கம் வந்து அடுத்தடுத்த நிலைகள் இருக்கிற பொறுப்பாளர்களை போடுவாங்க. அதை தாண்டி ஒரு மாவட்டம் தோறும் இருக்கின்ற பிரச்சனைகளை ஒரு கையில் எடுக்க போறாங்க. அப்பதான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். ஓகே, நாங்கள் ஒரு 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 பார்வை எங்களுக்கு இருக்கு, இவர் நிச்சயமாக வரணும், ஒரு மாற்றத்தை கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. ஆனா ஒவ்வொரு லெவல்லையும் இருக்கிற லோக்கல் லீடர்ஸ், நான் இப்போ சொன்ன இல்லையா, பேர் சொன்னேன் இல்லையா, இந்த லீடர்ஸ் வந்து ப்ரூவ் பண்ண ரெடியா இருக்கிறாங்களா? மக்களுக்காக ஓடுவதற்கு ரெடியா இருக்காங்களா? நீங்க இன்னைக்கு எல்லாருமே போஸ்டர் ஒட்டிருக்கலாம், பேனர் வச்சிருக்கலாம், முகங்கள் தெரியும், ஓகே இவருடைய பேர் பாலமுருகன், இவருடைய பேர் வந்து பூக்கடை குமார், இவருடைய பேர் வந்து விஜய் அன்பன் அப்படிங்கிற தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லோருமே களத்தில் இறங்கி மக்களுக்காக பணி செய்யும் போது அது கன்வெர்ட் ஆகும். ஓகே, இவங்களை நம்பினா என்னுடைய வாக்கை செலுத்துவேன். ஏன்னா மக்கள் அவங்க டக்குன்னு அவ்வளோ ஈஸியாக அந்த இடத்துக்கு வரமாட்டாங்க. நாங்கள் இந்த கட்சியில் இருக்க தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிறோம், அது மட்டும் போதுமான போதும். நானே பல தடவை சொல்லிருக்கேன், போதுமானது கிடையாது. அவர்கள் அவர்களை எவ்வாறு தரம் உயர்த்திக் கொள்கிறார்கள். நீங்க சொல்ற மாதிரி இந்த இஷ்யூஸ் தெரியும் எங்களுக்கு. இந்த இஷ்யூஸ் போகும்போது ஒரு போராட்டம் போகும்போது ஓகே போலீஸ் ஸ்டேஷன் போகணும், நீங்க மக்களை திரட்டணும், அதுக்கான நோட்டீஸ் அடிக்கணும், மக்கள்கிட்ட போய் என்ன பேச போறோங்கிற விஷயங்களை தயார் பண்ணணும். இதெல்லாம் செய்யும் பொழுதுதான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். ஓகே, கரெக்டான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க. இப்போ இப்போ தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பிரச்சனை, ஊழல் பிரச்சனை ஒன்று இருக்கு. மாநிலம் தோறும் ஒரு பிரச்சனை கையில் எடுக்கணும். லோகாயுக்தா அலுவலகத்தை திமுக அரசாங்கம் எப்பொழுது திறப்பார்கள், இல்லை சேவை பெறும் உரிமை சட்டத்தை எப்பொழுது கொண்டு வருவார்கள் அப்படிங்கிற விஷயமும், இல்லை வந்து நீர் மேலாண்மையில் இவ்வளவு மோசமா கோட்டை விட்டுட்டு இருக்காங்க. நீங்க நதிகளை இணைக்கிறோம்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்றீங்க, காவிரி ஆற்று சிக்கல் தீர மாட்டேங்குது, நீங்க வந்து முல்லை பெரியார் சிக்கல் எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கின்றது, மழை இந்த பக்கம் மழை வெள்ளம் பெஞ்சா வந்து இன்னைக்கு கூட ஒரு சின்ன மழை பெஞ்சா கூட இங்க மக்கள் வந்து கஷ்டப்படுற நிலைமையில இருக்கு. அப்ப இந்த மாதிரியான அடிப்படை தேவைகளுக்கே பிரச்சனைகளுக்கே நம்ம போராட வேண்டிய சூழல் இருக்குங்கிறது, அவை போராட்ட களத்திற்கு கொண்டு வரும் பொழுதும் இதற்கான சரியான தீர்வுகளை நாம் முன்வைக்கும் போது தான் அதெல்லாம் மாறும். ஆனா அதை நோக்கி தான் அவங்க பயணிச்சுட்டாங்க. நீங்க சொல்ற மாதிரி கம்ப்ளீட்டா பொலிட்டிசைஸ் ஆயிட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா அது எப்போ அது முழுக்க மாறும்னா அவங்க ஒரு விஷயத்தை செய்து காட்டும் போது தான். இன்னைக்கு வந்து உங்களோட நீங்க பேச்சுவார்த்தை மூலியமாக, நீங்க ஒரு உரையாடல் மூலியமாக அதை தெரிஞ்சுக்கணும்னா முழுக்க, நானே சொல்ல முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துல ஸ்பெஷலிஸ்டா இருப்பார். ஒருத்தர் நான் போராட்டம் செய்வதில் ஸ்பெஷலிஸ்டா இருப்பார், ஒருத்தர் ரொம்ப சிறப்பாக பேசுவார், ஒருத்தர் சிறப்பாக கட்டுரை எழுதுவார். அது எப் எல்லோரும் எப் எப்போ முழுமை பெறும்னு கேட்டீங்கன்னா ஒரு விஷயத்தை கையில் எடுக்கும் போது முழுமை பெறும்.
புரியுது. இப்ப ஏன்னா ஆரம்பத்துல இருந்து இந்த கேள்வியை நிறைய பேர் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ட்விட்டர் கட்சியாவே இருக்காங்க, இவங்க வெறும் வலைத்தளத்துல மட்டுமே பேசிக்கிட்டு இருக்காங்க, களத்துல இல்ல, ஏன் விஜய் அவர்களே பிரஸ் மீட் கொடுப்பாரா இதுக்கப்புறம் ஃபியூச்சர்ல அப்படிங்கிறதுமே நிறைய கேள்விகளா வைக்கப்பட்டுச்சு. அப்ப இந்த போராட்டங்கள் அப்படிங்கிறது களத்துக்கு வரும்போது தானே அவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்ப இன்னுமே வந்து டைம் இருக்கு டைம் இருக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தா எப்ப வரும்?
இல்லைங்க, நான் தான் சொல்றேன் இல்லையா, நீங்க நாங்க பிளாட்ஃபார்மை சரியா அமைக்கணுங்கிற ரொம்ப தெளிவா இருக்கும். நீங்க நாளைக்கு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் பண்ண போறோம், இன்னைக்கு நீங்க ஓகே சார் முக்கியமான பிரச்சனை சார் ஒரு போராடுங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சரே வந்து எல்லாருக்கும் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா தெரியாது. இன்டர்னல் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்டர்னலா எங்களுக்கு தெரியும். எக்ஸ்டர்னலா இந்த ஓகே இது எந்த மாவட்டத்தில் வருது, இந்த மாவட்டம் எந்த தலைமையில வருது, இதுக்கு யார் பேச்சாளர்கள் வரப்போகிறார்கள், இதுக்கு யார் வந்து கண்டென்ட் யார் ப்ரிப்பேர் பண்ண போறா, பேனர்ஸ்க்கான கண்டென்ட் யார் எழுத போறா, நீங்க வந்து போலீஸ் ஸ்டேஷன் யார் போக போறா, இதெல்லாமே வந்து எல்லோருக்கும் தெரியுமா என்று கேட்டால் நிச்சயமாக தெரியாது. அதை செய்வது எப்பன்னு கேட்டீங்கன்னா, ஓகே, நாங்க மாநாடு முடித்த பிறகு எல்லோருக்குமான பொறுப்புகள் நீங்களே பார்த்துருப்பீங்க. பொதுச்செயலாளர் ஒவ்வொரு இடத்துலையும் சொல்றது, மாநாடு முடிந்த பிறகு பொறுப்புகள் அறிவிக்கப்படும். அஃபிஷியலா லெட்டர் பேட்ல தலைவரோ பொதுச்செயலாளர் கையெழுத்து போட்டு கொடுக்கப்படும். அதற்கு பிறகு நாங்க வந்து செய்யல, நீங்க வந்து ஒரு பிரச்சனை கையில் எடுக்காம இருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக அந்த கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டோம். ஏன் எடுக்கல அப்படிங்கிறது அது மாறும். அது மாறும்போது நிச்சயமாக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், ஓகே இவங்க வந்து சரியான ஒரு விஷயத்தை கையில் எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு. அப்பொழுது அது முழுமை பெறும்.
ஓகே, நான் இப்ப நேற்றைக்கு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். ஸோ அந்த அறிக்கையிலையுமே இவர்களுக்கு அரசியல் என்றால் என்னவென்று தெரியுமா, மாநாடு என்றால் என்னவென்று தெரியுமா, களத்தில் தொடர்ச்சியாக நின்று வென்று காட்ட இயலுமா அப்படின்ற கேள்விகள்லாம் எழுப்பிட்டு தான் இப்படிப்பட்ட கேள்விகளெல்லாம் நாம எதிர்கொண்டுட்டு இருக்கோம். இப்படி ஏகப்பட்ட கேள்விகளை நம் மீது வீசுவதில் அதீத விருப்பம் கொண்டவர்களாக சிலர் இருக்கின்றனர் அப்படின்ட்டு மென்ஷன் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் இந்த மாநாட்டுல தக்க பதிலடி கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா பதிலடி கொடு- அதாங்க, நீங்க அதை செயலாக்கத்தின் மூலியமாகத்தான் செய்ய முடியும். ஓகே, நாளைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழு நடந்தது. பொதுமக்களுடைய பார்வையில் நம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், மிகப்பெரிய கூட்டம், பிரம்மாண்டமான கூட்டம் வரப்போகின்றது. இது வரைக்கும் யாரும் பார்க்காத கூட்டம். I S ரிப்போர்ட்டே வந்து லட்சக்கணக்கான கூட்டம் வரப்போகுது. இந்த ஒரு கூட்டத்தை மிகச் சரியாக நேர்த்தியாக இந்த தமிழக வெற்றி கழகம் நடத்தி காட்டி விட்டார்கள் அப்படிங்கிறதா முதல் விஷயமா இருக்கணும். இது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ஒருத்தர் வந்து இப்போ சில மாநாடுகள் பார்த்தோம், நான் பெயர் சொல்ல விரும்பல, மது ஒழிப்பு மாநாட்டில் மது குடிச்சிட்டு தான் வர்றாரு, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் வந்துவிடக்கூடாது. ஒருத்தர் இல்லை நம்ம வேன்ல வர்றாங்க ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு அந்த மாதிரி வந்தாங்க, அந்த மாதிரி இல்லாம மிகச்சரியான ஒரு மாநாடாக இது இருக்க வேண்டும் அப்படின்னா அதனால தான் சொல்றேன் நம்ம தோழர்கள் எல்லோருமே, ஏன்னா கட்டுக்கோப்பா, ஏன்னா ஒரு பக்கம் நமக்கு தெரியும், நீங்க முன்னாடி ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு போகும்போதோ இல்லை ஒரு ரசிகர் மன்றத்துக்கு கூட்டம் போகும்போதோ அவங்களோட மைண்ட் செட்டுங்கிறது வேறையா இருக்கும். ஓகே, என் தலைவனை பார்க்க போறேன், நான் விசில் அடிக்கணும், சத்தம் போடணும், கத்தணும், வைபாகணும், அது வேற. இப்ப நடக்க போகிறது என்பது உங்களை எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க நாளைக்கு ஆடியோ லான்ச்சுன்னா ஓகே, ஆடியோ லான்ச் நடந்துச்சு எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க, அது கிடையாது. நீங்க செய்ய போகின்ற ஒவ்வொரு செயலும் கேள்விக்கு உள்ளாக்கப்பட போகுது. ஓகே, நீ எந்த ஒரு சிறு செயலை செஞ்சீங்கனாலும் உங்களை வந்து ஆயிரம் கேமராஸ் பார்க்க போகுது. நாங்க வைக்கிற கேமராஸ், நீங்க கொண்டு வர கேமராஸ், சேனல்ஸ் எல்லாருமே இன்னும் சில பேருக்கு வந்து ஏதாவது குறை கண்டுபிடித்த விட முடிய முடியாதா? இப்போ இன்னைக்கு காலைல பாக்குறேன், பொதுச் செயலாளர் அவர்கள் பேசிய ஒரு விஷயத்த ஸ்லோ மோஷன்ல போட்டு தலைவர் வந்து மற்றவங்களை குடிச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொல்றாரு, ஆனால் பொதுச் செயலாளர் குடிச்சிட்டு வரான்னு எவ்வளவு கேவலமான ஒரு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. இதை நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ஃபேக் வீடியோ, ரொம்ப அப்படியே அவர் ஏற்கனவே ரொம்ப டயர்டா இருக்காரு, அவர் ரொம்ப பொறுமையா பேசுறாரு. இந்த பொறுமையா பேசுறத வந்து ஸ்லோ மோஷன்ல உருவாக்கி பண்றாங்க. இது மாதிரி ஒன்று நடக்க போகுது. இதெல்லாம் இதெல்லாம் நாங்கள் அடிச்சு நகர்த்திடுவோம். எங்களுடைய IT wing முன்னாடி சொன்ன மாதிரி IT wing வந்து ரொம்ப அற்புதமான IT wing. எவ்வளவு Fake Videos போட்டினாலும் அதற்கு நாங்கள் தக்க பதிலடி கொடுப்போம். அதே நேரத்தில் நீ எவ்வளவு தவறு செஞ்சிருக்கீங்கிற வீடியோஸ் நாங்கள் போடுவோம். அது ஒரு பக்கம். ஆனால் நம்ம வந்து ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஒன்று, ஏன்னா கேட்கிறவர்கள் ஒரு மாநாடு நடத்த தெரியுமா இவர்கள்? ஆனால் நேற்றெல்லாம் பயந்து போயிட்டாங்க உண்மையிலே. ஏன் ஒரு கால்கோள் விழாவிற்கு இவ்வளவு கூட்டம் வந்திருக்குது, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நாளைக்கு மாநாட்டுக்கு எவ்வளவு பெரிய கூட்டம் வரப்போகுது. அப்ப நமக்கு மாநாடு நடத்த தெரியும், ஒரு மாநாட்டில் எவ்வாறு நாம் செயல்பட வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். ஒரு மாநாடு முடிந்த பிறகு களத்தில் நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியுங்கிறத ப்ரூவ் பண்ற இடமாக இந்த மாநாடு இருக்கணுங்கிறத தலைவருடைய பார்வை. நான் மேடையிலிருந்து பார்த்தாலும் சரி, நான் கீழே இருந்து பார்த்தாலும் சரி, இந்த மாநாடு என்பது ஒரே மாதிரியாகத்தான் இருக்க வேண்டும். அதுல எந்த விதமான சிக்கலும் வரக்கூடாது. ஒரு வெற்றிகரமான மாநாடு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி தமிழகம் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு மாநாட்டை கொண்டு சேர்க்க வேண்டும்ங்கிறது தலைவரோட கையில மட்டும் கிடையாது. இங்க வரப்போகின்ற லட்சா லட்சக்கணக்கான தோழர்கள் கைகளில் இருக்கு, அதை கூட்டிட்டு வரப்போகின்ற மாவட்ட தலைவரோட கையில இருக்கு, இது எல்லாமே சேர்ந்தா இருக்கு. அதனாலதான் நேற்றைய உரை என்பதை, நேற்றைய கடிதம் என்பது முழுக்க முழுக்க நம்மளுடைய தோழர்களுக்கு எழுதிய கடிதம் தான். எல்லாரும் அவ்வளவு ஆயிரம் குறை சொல்லுவாங்க. உங்களை வந்து சில பேர் வன்மத்தோட பார்ப்பாங்க, சில பேர் நியாயமான கோரிக்கைகளை வைப்பாங்க, சில பேர் வந்து நியாயமான ஃபீட்பேக்ஸ் கொடுப்பாங்க. எல்லாத்தையும் எதை சரியா எடுத்துக்கணுமோ நீங்க சரியா எடுத்துக்கொண்டு சரியாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய பார்வை.
புரியுது. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து கட்சி துவங்கி ரெண்டு விழாக்கள் நாங்க பார்த்தோம். கல்வி விருது விழா, அதுக்கப்புறமா கொடியேற்று விழா. ரெண்டுமே வெல் ப்ராப்பரா ஆர்கனைஸ்டா இருந்துச்சு அப்படிங்கறதான் எல்லாருமே விமர்சகர்கள் முதற்கொண்டு சொன்ன தகவல்.
ஆமா ஆமா
அண்ட் அதனுடைய தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா நிறைய மாநாடுகள் பார்த்திருப்போம். இப்ப ஃபுட்டு வேஸ்ட் ஆகுறது, இப்ப நீங்க சொன்ன மாதிரி மது ஒழிப்பு மாநாடுல குடிச்சிட்டு வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தகவலா தான் தெரியும், நம்ம அந்த களத்துல நின்று பார்க்கல.
ஆமா ஆமா.
ஸோ இந்த மாதிரியான விமர்சனங்களை வரும்போது முதல் மாநில மாநாடு லட்சக்கணக்கான பேர் வருவார்கள்னு வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கான ஆர்கனைஸ்ட் எல்லாமே ப்ராப்பரா ஆர்கனைஸ்டா இருக்குமா?
இல்லைங்க, நீங்க அந்த அறிக்கையிலே பார்த்துருக்கலாம். இதற்கான குழுக்கள் சட்டமன்ற தொகுதி ரீதியான குழுக்களும் நியமிக்கப்பட போகின்றது, மாநில அளவிலான குழுக்களும் நியமிக்கப்பட போகிறது. அந்த குழுக்கள் எல்லாரும் லிஸ்ட் வரப்போகுது. நீங்க இப்போ நீங்க நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நீங்க ஒவ்வொரு ஊருக்கும் இப்போ பொதுச் செயலாளர்கள் போயிட்டு வர்றாங்கன்னா ஓகே உங்க ஊர்ல எவ்வளவு பேர் வரப்போறாங்க, அதுக்கு நீங்க என்னென்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத பார்க்கின்றார். அவருக்கு போக போக தெரியும். இன்னொன்று நீங்க நம்மளோட ஆப்ல பாருங்க, இப்போ வந்து வருகை பதிவேடுன்னு ஒன்று ஆட் பண்ணிருக்கோம். இது எந்த கட்சியுமே செஞ்சிருக்காங்களாங்கிற தெரியாது. நீங்க நாளைக்கு ஜெகதீஸ்வரனை கூப்பிட்டு சார் உங்க மாநாட்டை கலந்துக்கிட்டவங்க அவங்க ஒன்றரை லட்சம் சொல்றாங்க, ரெண்டு லட்சம் சொல்றாங்க, எவ்வளவு நம்பர் சொல்லுங்கன்னா சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எக்ஸாக்ட் நம்பர்ஸ் கூட சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வருகை பதிவேடுங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம ஆட் பண்றோம். ஸோ நீங்க வந்து அந்த அளவுக்கு ரொம்ப ப்ராப்பரா இதை கொண்டு வரணும். ஏன்னா நீங்க ஏன்னா உறுப்பினர்கள் வரக்கூடியவர்கள் பெரும்பான்மை உறுப்பினர்களாக தான் இருப்பாங்க. அவங்க ஆப்ல போயிட்டு மெம்பர்ஷிப்ல வந்து நாங்கள் பண்ணிட்டோம்னா ஓகே நாங்கள் வருகையை உறுதி செஞ்சுட்டோம் அப்படிங்கிற பார்க்கலாம். இது ஒன்னொன்று அவங்க செய்ய செய்ய ஒட்டுமொத்தமாக நம்பர்ஸ் எவ்வளோ வரப்போறாங்க, எவ்வளோ பேருக்கு உணவு தேவை ஏற்பட போகிறது, எவ்வளோ பேருக்கு வந்து கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்தணும், டூ வீலர் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்தணுங்கிறது ஒன்று. சட்டமன்ற தொகுதி ரீதியாக பொறுப்பாளர்கள் நியமிக்க வேண்டிய அவசியம் என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஓகே ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் எவ்வளோ பேர், மிக குறிப்பாக ஆண்கள் எவ்வளோ பேர், பெண்கள் எவ்வளோ பேர் போடும் போதே குழுக்களுக்கு பெண்களுக்கான குழுக்களுக்கு பெண்கள் தலைமையில் ஒரு ஒரு அணியாக இருக்கும், ஆண்களுக்கு தனியாக ஒரு அணியாக இருக்கும். இவர்கள் எல்லோருடைய பொறுப்பு என்பது அவங்க வீட்டில இருந்து நம்மளோட கட்சி அலுவலகம் ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஏறுந்து ஏறி மறுபடியும் மாநாட்டு திடலுக்கு வந்து மறுபடியும் மாநாட்டு திடல்ல இருந்து மறுபடியும் வீட்டுக்கு போற வரைக்கும் எந்த விதமான அசம்பாவிதம் இல்லாமல் ரொம்ப கரெக்டாக கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குழுக்கள் நியமிக்கப்பட போகின்றது. அதை தாண்டி நேற்றே பார்த்துருக்கீங்க, வேலையெல்லாம் துவங்கி விட்டது. நேற்று வந்து இந்த மாநாட்டு திடல் எங்கேவா இருக்க போகிறது, இந்த கிரவுண்ட் வந்து சரி செய்கிற விஷயங்கள், எவ்வளோ சேர்ஸ் வேணும், எவ்வளோ வந்து பந்தல் போட வேண்டிய அவசியம். ஏன்னா மழை பார்த்தோம் நேற்று, திடீர்னு முந்தின நாள் மழை கொட்டுது, கடுமையாக நேற்று காலைல வெயில் அடிக்குது. அப்போ இந்த ஒரு சிக்கலும் இருக்கிறது. இப்போ அதற்கு ஒரு வேலை தேவைன்னா நம்ம பந்தல் ஏதாவது போடுற மாதிரி இருக்குமா, இல்லை வந்து ஓப்பனாக விட போகிறோமா போன்ற பல விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு குழுக்களுக்கும் ஒரு வேலைகள் கொடுக்கப்படும். அந்த குழுக்கள் மிகச் சிறப்பாக இதை செய்து முடிப்பார்கள். ஏன்னா ஒரு விஷயத்துல நீங்க எந்த விதமான, நான் பார்த்த வரைக்கும் ஒரு பிரில்லியன்ட் ஆர்கனைசரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இப்போ பிரில்லியன்ட் ஆர்கனைசர். நீங்க சொன்னீங்க இல்லையா சார், நாங்கள் வந்து இந்த கொடியேற்ற நிகழ்வை பார்த்தோம், அதற்கு முன்னாடி நிகழ்வுகளை பார்த்தோம், கல்வி விழாக்களை விழாக்களை பார்க்கிறோம், நேற்று இந்த கால்கோள் விழா பார்த்திருக்கோம். இது எல்லா எதுலையுமே சிக்கல் வராமல் போய் கொண்டிருக்கிறதுனா அவர் ஒரு பிரில்லியன்ட் ஆர்கனைசர். அந்த ஒரு ஆர்கனைசிங் கெப்பாசிட்டி கேப்பபிலிட்டியை நீங்க நிச்சயமா மறுபடியும் பார்ப்பீங்க.
மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்க போறதா சொன்னீங்க. மாவட்டம் ரீதியாகவும் தொகுதி ரீதியாகவும் பொறுப்பாளர்கள் நியமிக்க போறாங்க. ஆனா நேற்றைக்கு வந்தவங்களும் மாவட்ட தலைவர்கள், மாவட்டம் சார்ந்து பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் தான்.
ஆ பொறுப்பில் இருக்காங்க மோஸ்ட்லி
இப்ப நேற்றைக்கு நடந்த விஷயம் வச்சு பார்க்கும்போது அவங்க எல்லாரையுமே ஒரு சில இடங்களை நாங்க ரசிகர்களாகவும் பார்த்தோம். அப்ப நாளைக்கு விஜய் அவர்கள் வராங்க அப்படின்னும் போது அந்த ஒரு ஆர்வத்தின் மிகுதியில அவங்க ஒரு ரசிகரா மாறி அந்த இடத்துல அவங்களே கொஞ்சம் ரொம்ப எந்துவாயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குல்ல?
இருக்கும், கண்டிப்பா இருக்குங்க, கண்டிப்பா இருக்கும். நீங்க அதனால சொல்றீங்களா, இப்போ நீங்க மாநாட்டு பந்தல்கள் பார்த்திருப்பீங்க, சில மாநாடுகள் பார்த்திருப்பீங்க, பாக்ஸ் பாக்ஸா போட்டு உட்கார வச்சிருப்பாங்க நீங்க. ஸோ அந்த மாதிரியான பக்கமான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கும். நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் எங்க உட்காரணும், தலைவர் வரும்பொழுது எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கணும், நீங்க கண்டிப்பாக நீங்க ரொம்ப ஒரு ஒரு பொலிட்டிசைஸ் ஆன, இப்போ எனக்கு நான் சொல்றேனே, எனக்கு ஒரு பக்கத்துல போய் பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நான் நான் உண்மையில நான் ஒரு நல்ல தேர்ந்த அரசியல்வாதி நான் நினைச்சு நினைச்சு அதான் சொல்றேன்.
இல்ல, அந்த ஆர்வம் தான் நான் கேட்கிறேன். இப்ப நாளைக்கு மாநாட்டுல அவ்வளவு கூட்டத்துல அந்த ஒரு ஆர்வம் உங்களாலேயே கட்டுப்படுத்த முடியலன்னா மக்களை எப்படி கட்டுப்படுத்த முடியும்?
அப்போ அதான் சொல்றேன், அதே தான் சொல்றேன். அது அப்போ நிச்சயமாக மக்கள், அதனாலதான் சொல்றேன், நீங்க நேத்து நேற்றைய கடிதம் என்பது இந்த மாநாட்டு பந்தலில் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் சொல்லும்போது அந்த கண்ணியத்தை நம்ம கண்ணியம் கூட ஒரு பெரிய வார்த்தைன்னு சொல்ல, நீங்க வந்து கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். அவரை பார்த்து குஷியாகிறது. இப்ப நேற்று ஒரு போஸ்டர்ஸ் வருது, அதை பார்த்து ஆன்லைன்ல இருக்கிறவங்கள எவ்வளவு சந்தோஷமா, தலைவர் சூப்பர், ஒரே இடம் ஒரு அரசியல் மாநாடு போடுறாரு, ஒரு பக்கம் கோட்டுன்னு இது போடுறாரு, ஒரு பக்கம் வந்து டி சிக்ஸ்டி நைன் வந்துருச்சு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கதான் செய்யுது. அதெல்லாம் அந்த எக்ஸைட்மெண்ட்லாம் தவிர்க்கவே முடியாது. அவர் ஏறப்போகின்ற மிக பிரம்மாண்டமான முதல் இடம் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த எக்ஸைட்மெண்ட்லாம் வரத்தான் செய்யும். ஆனா அதே நேரத்தில் நாம் கட்டுப்பாடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இது இந்த வந்திருக்கிற கூட்டம் என்பது ஒரு அரசியலுக்கான கூட்டம். தொடர்ச்சியாக இந்த அரசியல் களத்தில் ரொம்ப உணர்வு உணர்ச்சிகரமாக நீங்க மாறுவதை விட நீங்க அறிவுபூர்வமாக நீங்கள் மாற வேண்டிய அவசியம் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்லுவார். அதற்கான முதல் படியாகத்தான் அந்த கடிதம் நாங்க பார்க்கிறோம். இது தோழர்களுக்கு சொல்லப்பட்டது. நீங்க வந்து வேறு யாருமே இல்லாத அளவிற்கு மிக முக்கிய ஒரு பெரிய கட்சி அப்படின்னு நம்ம சொல்வதை நான் அர்த்தம் கூட என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற கட்சிகளை மட்டுப்படுத்துறோங்கிறது கிடையாது. நம்ம கட்சி நம்ம பார்த்துருக்கோம், நம்ம வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கான ஆப் அறிவிக்கிறோம், அறிவிச்சோன்னு பல லட்சக்கணக்கான தோழர்கள் வர்றாங்க. ஒரு மாநாடுன்னு சொல்லும்போது தமிழ்நாடு இது வரைக்கும் பார்க்காத மாநாடாக இருக்கும்னு மற்ற கட்சிகளே சொல்றாங்க. அப்ப அந்த ஒரு இடத்திற்கு நீங்க நகர்ந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்க வந்து மிகப்பெரிய ஓட்டு வங்கியுடன் வருவார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இப்போ திருமாவளவன் சொல்லும்போது இரண்டாவது இடத்திற்கு வருவார்னு சொல்வதும், மற்ற பத்திரிகையாளர்கள் வந்து முதல் தேர்தலில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக, ஆனால் எங்களுடைய நோக்கம் என்பது முதன்மை சக்தியாக வர வேண்டும் மாற்று கருத்தே இல்லை. அப்ப அந்த ஒரு பாதையை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு இருக்கும்போது நம்ம எவ்வளவு கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிற சேர்த்திருக்கும். எக்ஸைட்மெண்ட் கண்டிப்பா இருக்குங்க. அவர் வரும் பொழுது இது வந்து அவரை அவரை பார்ப்பதற்காகவே ஒரு ஒரு கூட்டம், நான் சொல்லல, அந்த அவர் அரசியல் பேச்சு என்ன பேச போறாங்கிறத தாண்டி முதல் முதல்ல அவரோட தரிசனம் மாதிரி தானே, அவங்களுக்கு நிறைய பேருக்கு தரிசனம் மாதிரி அது இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதே நேரத்தில் நாம் எப்படி கட்டுப்பாடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இவர்களும் பார்த்து கொள்ள வேண்டும்.
வர்ற ஆர்கனைசர்ஸ் அதே நேரத்தில் ஒவ்வொரு குழுக்கள்ல இருக்கவங்களும் அதை நிச்சயமா செய்வாங்க.
ஓகே, இன்னும் எண்ணி பார்த்தோம் அப்படின்னா இருபது நாள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் மாநாட்டுக்கு.
ஆமா,
ஸோ அழைப்புகள் அப்படிங்கிறது இது இதுவரைக்கும் யார் யாருக்கு போயிருக்கு?
இல்லைங்க, நீங்க இந்த மாநாடு என்பது இப்ப வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என்ன சொல்ல போகின்றார், நம்முடைய கொள்கை பிரகடனம், கொள்கை திருவிழான்னு சொல்லி சொல்றோம், கொள்கை பிரகடனம் என்னவாக இருக்க போகின்ற. இப்ப எல்லா செய்தி சேனலும் கேட்பது ஓகே, கடைசியாக அவங்க கொள்கை சொல்ல போறாங்க, அதை நாங்கள் ரொம்ப கூர்ந்து கவனிச்சுட்டு இருக்கோம், பார்க்க போகின்றோம், என்னென்ன பேச போகிறீங்க, நீங்கள் திராவிட கொள்கையில போக போறீங்களா, இல்லை தமிழ் தேசியம் எடுக்க போறீங்களா, பொது உடைமை எடுக்க போறீங்களா, லிபரலிசம் எடுக்க போறீங்களா, என்ன இசம்க்கு போறீங்க, இல்லை எல்லாவற்றையும் அண்ணா அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு அண்ணா இசம்த்துக்கு போக போறீங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. அதில் கம்ப்ளீட் ஃபோக்கஸ் இருக்குன்னு தான் நான் பார்க்கிறேன். அதை தாண்டி வேற தேசிய தலைவர்களை கொண்டு வருவதுங்கிறது இந்த நேரத்தில் சில சிக்கல்களையும் ஏற்படுத்தும். இப்ப நீங்க சில பேர் சொல்லும் போது ராகுல் காந்தி கூட்டிட்டு வருவாங்கன்னு வரக்கூடிய வாய்ப்புகள்னு சொல்லி சொன்னாங்க. இந்தியா கூட்டணிக்கு தலைவர் எப்படி வருவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த பக்கம் வேறு சிலரை கூப்பிட்டா அவங்க பாஜக கலர் வந்துருச்சு, இது பாஜக ஆளுங்க அவர். இப்போ முன்னாடி பவன் கல்யாண் சொல்லி சொன்னாங்க. பவன் கல்யாண் வந்து கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு ஒரு நடிகராக இருந்து அப்புறம் டெபுட்டி சிஎம் இருக்கார். ஆனா இன்னைக்கு நீங்க பவன் கல்யாணம் நீங்க கூப்பிட்டீங்கன்னா நானே வித்தியாசமா யோசிப்பேன். அவர் பண்ணிட்டு இருக்க கலாட்டாலாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு ஒரு காமெடினா மாறிட்டு இருக்காருங்கிற அளவுக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
என்டிஏ கூட்டணியில வேற இருக்காரு.
அப்போ வேறு சில தலைவர்கள் யாரும் வருவார்களா என்பதை தலைமை தான் கண்டிப்பா சொல்லுவாங்க. யார் யாரும் முயற்சி பண்றாங்களா, அவர்கள் ஒத்துக்கொண்டார்களா என்பதை போக போகத்தான் நீங்கள் பார்த்துக் கொள்வீர்கள். இன்னைக்கு இப்போ வரைக்கும் இது முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்களுக்காக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் என்ன உரையாற்றப் போகிறார் என்பதற்கான மாநாடு தான்.
ஓகே, இப்போ நீங்க சொன்ன நபர்கள் எல்லாருமே தவிர்த்துட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சீமான் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் கூட மிகப்பெரிய அளவுல கூப்பிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதை பத்தி ஏதாவது தெரியுமா?
இல்லைங்க, நீங்க மற்ற கட்சி தலைவர்களை தான் சொல்லலை, இது தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு. இந்த இந்த தமிழக வெற்றி கழகத்தின் மாநாட்டிற்காக நான் காத்துட்டு இருக்கோம், நீங்கள் காத்துட்டு இருக்கிறதும் ஒரே ஒரு விஷயம்தான். அரசியல் ரீதியாக அவர் என்ன பேச போகின்றார், கொள்கை பிரகடனமாக அவர்கள் என்ன முன்வைக்க போறாங்க, மாநாடு எந்த அளவுக்கு வெற்றி பெற்றுச்சு, எவ்வளவு பேர் மக்கள் பார்த்தாங்க, இது வந்து எவ்வளவு டிபேட்ஸ் ஆச்சு, அந்த கொள்கை பிரகடனத்துல இவங்க சொல்லியிருக்கிற விஷயங்கள் எல்லாம் கம்ப்ளீட்டா மக்களை அட்ரஸ் பண்ணிருக்கிறாங்களா, மக்களின் பக்கம் நிற்கிறார்களா, மக்களின் பக்கம் நிற்கிறார்களா, இல்ல சில விஷயங்கள்ல வேற ஏதாவது பக்கம் தவறி போயிட்டாங்களா, வலதுசாரி பக்கம் போறாங்களா, இடதுசாரி பக்கம் போறாங்களா, இதுதான் வந்து முக்கிய பேசு பொருள். ஏன்னா அடுத்தடுத்ததாக நம்மளை கூட்டி செல்ற இடம் இதுதான் நான் பார்க்கின்றேன். அந்த இடத்துல வந்து வேறு சில தலைவர்கள் வந்தார்கள், அவர்கள் பேசினார்கள். அதை தாண்டி நாங்க என்ன செஞ்சோம், நாங்க என்ன முன்வைக்கிறோம், தலைவர் என்ன முன்வைக்க போகின்றார், இது யாருக்காக இந்த கட்சி துவக்கப்பட்டது, எதற்காக இது துவக்கப்பட்டது, இந்த கட்சி வர வேண்டிய நோக்கம் என்ன, அவசியம் என்ன அப்படிங்கிறத மெயின் ஃபோக்கஸா இருக்கும் நான் பார்க்குறேன்.
ஓகே, நேற்றைக்கு வந்தவங்க எல்லாருமே பேசும்போது பெரும்பாலும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, விஜய் வருவாருன்னு எதிர்பார்த்து வந்தோம், தலைவர் வரவே இல்லை, ஏமாற்றத்தோட போறோம் அப்படின்ட்டு. தகவல் அப்படிங்கிறது கொடுக்கப்படும் போது தவறா கொடுக்கப்பட்டிருக்கா?
இல்லைங்க, தகவல் நாங்க ரொம்ப அதாவது இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட தகவல் தகவல் ஒன்றில் கூட தவறு விழுந்ததே கிடையாது. ஊடகங்களுக்கு நாங்கள் வைக்கின்ற மிக முக்கியமான வேண்டுகோள் என்பது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்களை மட்டும் சொல்லுங்கள். அதிகாரப்பூர்வமாக தலைவரோ பொதுச் செயலாளரோ இல்லை எங்கள் மூலமாக சில உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் வந்தால் நீங்கள் அதை செய்யுங்கள். அதை தாண்டி ஒரு ஆர்வ மிகுதியில் ஆர்வக்கோளாறு அந்த வேலை பார்க்காதீங்கன்னு தான். அதனால எங்களுக்கு தெரியும் தலைவர் வருவாரா மாட்டாரா என்பது எங்களுக்கு தெரியும். தலைவர் வந்து நாலு மணிக்கு வரப்போறாரா இல்லையாங்கிறதெல்லாம் நிச்சயமாக தெரியும். ஒருவேளை அவர் வந்து வரப்போகிறார் என்றால் கண்டிப்பாக பொதுச் செயலாளர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருப்பார், முறையாக தெரிவித்திருப்பார். அது வேற மாதிரி இருந்திருக்கும். அதனால அது தவறான செய்தி. ஏன்னா தோழர்கள் சில பேர், ஏன்னா எல்லாருக்கும் நம்ம கூப்பிட்டு கூட எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அவங்க சில நேரங்கள்ல நியூஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. என்ன சிக்கல்னா, நம்ம வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கின்ற காரணத்தினால ஏதாவது ஒரு நியூஸ் அதை லீக் பண்ணிட முடியாதா? நம்ம கொடி வந்து காலையில ஏற்றப்பட போகிறதுனா முதல் நாள் நைட்டு சேனல்ல வந்து வாகைப்பு வரப்போகிறதாம், யானை வரப்போகிறதாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்கணும்னு இவங்க நினைக்கிறாங்க. நியூஸ் வேல்யூக்காகவும் டிஆர்பிக்காகவும் கொடுக்குறாங்க.
இல்ல, அது எப்படி வெளியே போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா கொடி அப்படிங்கிறது சர்ப்ரைஸா அறிவிக்கணும் அப்படிங்கிறது தான் அது ஒரு விழாவா கொண்டாடப்பட்டது. அந்த நேரத்துல அது எப்படி கசியுதுன்னு பாக்குறீங்க?
தெரியலங்க. எங்களுக்கு நான் தான் சொல்றேன், ஒரு பெரிய தலைமை குழு இருக்கிறாங்க, தலைவர் இருக்காரு. அதை தாண்டி இந்த செய்திகளை எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்று துடிப்பவர்கள் இருக்கிறார்கள். யார் மூலியமா போய் தெரியல. அது வந்து மேக்சிமம் அரெஸ்ட் பண்றதுக்கான முயற்சிகள் பண்றோம். ஆனா ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டே இருக்கிறது. எல்லா ஒரு பக்கம் என்னால் புரிஞ்சுக்க முடியுது சோர்ஸ்
இல்ல, அப்ப கட்சிக்குள்ள இருந்து ஒரு விஷயம் தகவல் கசியுது அப்படின்னா கட்சிக்குள்ள இப்போ ப்ராப்பரா எதுவுமே சீக்ரெட்டா வச்சு மெயின்டைன் பண்ண முடியலையோன்ற ஒரு கேள்வி.
இல்லைங்க, அதான் சொல்றேன். அது அது நம்ம டக்குன்னு பாயிண்ட் அவுட் பண்ணிட முடியாது. இவர் செய்யறார் அவர் செய்யறாரு பாயிண்ட் அவுட் பண்ணிட முடியாது. ஏன்னா ஒரு ஒரு குழு வேலை செய்யறாங்க. அதுல வந்து நிறைய பேர் அறிவாளிகள் சார்ந்த குழு இருக்கிறாங்க, பொறுப்புகள் வகிக்கின்ற இருக்கிறாங்க, தலைவர் இருக்காங்க, இதெல்லாம் இருக்கிறாங்க. அப்ப இவர் செய்தார் அவர் செய்தார் என்று நிச்சயமாக பாயிண்ட் அவுட் பண்ணி பேச முடியாது. ஆனா அதை தவிர்ப்பதற்கான அரெஸ்ட் பண்றதுக்கான வேலைகளும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம்.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.